அனைவருக்கும் வணக்கம். Tamil K S R சேனலில் பல பதிவுகள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் இப்பொழுது பதினொன்றாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் இருக்கிற கற்பவை கற்றபின் என்று சொல்லக்கூடிய பகுதி துணைப்பாடம் யானை டாக்டர் ஜெயமோகன் என்ற ஆசிரியர் எழுதிய யானை டாக்டர் என்று சொல்லக்கூடிய துணைப்பாடத்திற்குரிய கற்பவை கற்றபின் என்று சொல்லக்கூடிய பகுதி. இதில் ஏற்கனவே ஒரு வினாக்கள் பார்த்துட்டோம். காட்டு வளமும் காட்டு உயிர்களும் பாதுகாக்கப்படுதல், உயிர் சங்கிலி, உயிர்ப்புடன் அமைதல் என்ற கருத்துக்களுக்கு வலு சேர்த்த அந்த வினாவை பார்த்துட்டோம் அந்த பதிவில், முதல் பதிவிலேயே. அடுத்தது இப்பொழுது பார்க்கக்கூடிய பதிவு இரண்டாவது வினா. நீங்கள் அண்மையில் படித்த சிறுகதை ஒன்றை வகுப்பறையில் கூறுக. அண்மையில் படித்த சிறுகதை தன்மானம் என்று சொல்லக்கூடிய சிறுகதை. சிறுகதைகள் எண்ணற்ற இருக்குது. பேரறிஞர் அண்ணாவினுடைய சிறுகதையிலும் இருக்குது. இப்போ நான் சொல்லக்கூடிய அந்த சிறுகதை தலைப்பு தன்மானம் என்று சொல்லக்கூடிய தலைப்பு. ஒரு ஏழை கூலி தொழிலாளியுடைய குடும்பம், இரண்டு குழந்தைகள், கணவன் மனைவி ஆகியவர் நாலு பேர். அவர் கூலி வேலை செய்கின்றார். அந்த கூலி வேலை செய்கின்ற சமயத்திலே ஊரடங்கு என்று சொல்லக்கூடிய ஒரு சிறிய தொழில் நிறுவனரிடம் குறைந்த ஊதியத்திற்காக வேலை செய்து கொண்டிருக்கார். ஊரடங்கு என்ற சொல்லை வந்தவுடன் அந்த பகுதி ஏழை எளிய மக்கள் மிகவும் துன்பமடைந்தார்கள். தன்னுடைய வேலை செய்கின்ற ஒரு முதலாளி ஒரு சிறு முதலாளியிடம் வேலை செய்கின்றார். அவருக்கும் பற்றாக்குறை இருந்தது. அவரிடம் சென்று பொருள் கேட்க வழியில்லை. அதனால் இவர் குழந்தைகள் ஏதாவது இனிப்பு பொருள்கள் அது மாதிரி ஏதாவது ஐஸ்கிரீம் இது மாதிரி கேட்டால் வேணால் வாங்கி கொடுக்கலாம், பசி என்று சொல்கின்ற குழந்தைகளுக்கு எப்படி உணவளிப்பது என்று சொல்லி அவர் மினம் மிக மனம் வருந்தினார். அவருடைய மனைவியும் குழந்தைகள் பட்டினியாக இருக்கின்றார்கள் என்று சொல்லி மிகவும் வருத்தப்பட்டார். அந்த சூழ்நிலையில் அந்த பக்கத்தில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் அவரோடு சேர்ந்து இருக்கக்கூடியவர்கள் யாரோ ஒருவர் உணவு கொடுக்கின்றார் என்று சொல்லி அவ்வப்பொழுது போய் போய் சிறு சிறு பொட்டலங்களாக வாங்கி கொடுத்தார்கள். ஆனால் இவருக்கு தான் கூலி செ கூலி வேலை செய்தாலும் தன்மானத்தை விட மனசில்லை, நான் பிச்சைக்காரன் இல்லை, ஒரு கூலி தொழிலாளி தான் என்று அவருடைய அந்த அவரிடம் போய் அந்த உணவுப் பொருளை வாங்குவதற்கு அவர் மனம் இடம் கொடுக்கவில்லை. ஆனாலும் குழந்தைகளுடைய நிலையும் மனைவி வற்புறுத்தல் காரணமாக அங்கு செல்கின்றார். அந்த உணவு தரக்கூடிய இடத்துக்கு செல்கின்றார். ஆனால் சென்றுமே அவர் அவருடைய அந்த உணவு கொடுக்கிற வரை இடம் வரைக்கும் சென்று விட்டு கையேந்தி உணவு வாங்குவதற்கு அவருடைய தன்மானம் இடம் கொடுக்கவில்லை. ஆகவே மீண்டும் எப்படி கேட்பது என்ற ஒரு த தன்மான உணர்வோடு பிறரிடம் ஒரு ஒருவேளை உணவுக்காக கையேந்தி நிற்க வேண்டிய நிலை ஏற்படுகிறது என்று சொல்லி தன்மானத்தை கணக்கிட்டு வெறும் கையோடு வந்தார்.
எல்லாரும் உணவுப் பொருள்களை வாங்கி கொண்டு வந்தார்கள். இவர் மட்டும் வெறுங்கையோடு வந்தார். தன் குழந்தைகளுக்கு இன்றாவது வயிறார உணவு கொடுக்கலாம் என்று அந்த தாய் மகிழ்ச்சியோடு எதிர்பா எதிர்பார்த்து கொண்டிருந்தாள். ஆனால் இவர் வெறுங்கையுடன் வருகின்றார். அப்படி வெறுங்கையுடன் வந்தவரை பார்த்து குழந்தைகள் பசியால் துடிக்கின்றார்களே என்று ஒரு பக்கம் வருத்தம் இருந்தாலும் தன்னுடைய கணவனுடைய தன்மான உணர்வை நினைத்து பெருமிதமடைந்து பெருமையடைகின்றார். ஆகவே உணவு இல்லாவிட்டாலும் பிறரிடம் கையேந்தி நிற்கின்ற நிலையை அவர் அவர் விரும்பவில்லை. அதே அதனால தான் இந்த கதை தன்மானம், தன்மானத்தை விட்டு உணவுப் பொருளுக்காக கையேந்த வேண்டி இருக்கின்றதே என்று மனம் வருந்தி திரும்பி வந்தார். தன்மான உணர்வை, அதாவது தன்னுடைய உழைப்பில் தேடிய பொருளைத்தான் உண்ண வேண்டும் என்ற உறுதியான நோக்கத்தோடு அவர் இருந்தது மற்றவர்களுக்கெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கிறது. இந்த சிறுகதை தான் உங்களுக்கு இந்த கற்பவை கற்றபின் என்று சொல்லக்கூடிய பகுதிக்குரிய சிறு சிறுகதை. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.